உன்னை வா என்றும் அழைக்க முடியாது, வந்தவனை வராதே என்றும் சொல்ல முடியாது. தீய சக்தியாகிய உனக்கு இங்கே என்ன வேலை சாத்தானே?
துஷ்ட சக்தியான சாத்தானாகிய எனக்கு உங்கள் அனைவரையும் சமாளிக்கும் வேலையும் பிரபஞ்ச சக்தி கொடுத்திருக்கு. டேய் சாய், கொஞ்சம் இரு. அவன் கையில கட்டியிருக்கிறது என்ன வாட்சுன்னு கவனிச்சியா? கிராப் டிமாண்ட் ஹாலுசினேஷன் வாட்சுடா. இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான வாட்ச் தான். இதோடைய ரேட்டு 450 கோடிக்கு மேல. வாட்ச் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, முள்ளு வேகமா ஓடிட்டு இருக்குது.
டாக்டர்ஸ் வந்து தங்குற ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா. நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது. டேய் டேய் சாய், என்னடா என்னமோ வளர்ற? என்னடா இது வாட்சி இந்த கையில இருந்து அந்த கைக்கு தான் மாறிச்சே தவிர ஒன்றும் மாற்றமே தெரியலையே. அவரு கரெக்டாக தான் பேசுறாரு. நீ ஏன் மூஞ்ச கண்ணாடியில பாரு. நீ பழையபடி பழைய மோகனாவே மாறிட்டடா.
உலகை ஆளும் பரம்பொருளான ஈசனுக்கு எந்தன் பணிவான வணக்கங்கள்.
உன்னை வா என்றும் அழைக்க முடியாது, வந்தவனை வராதே என்றும் சொல்ல முடியாது. தீய சக்தியாகிய உனக்கு இங்கே என்ன வேலை சாத்தானே? வந்த வேலையை சீக்கிரம் சொல்லிவிட்டு வெளியேறும் வழியை பார்.
உலகையே விரும்பும் நீங்கள் என்னை ஏன் இப்படி வெறுத்து பேசுகிறீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரிகிறது ஆண்டவா. மனிதர்கள் எல்லாரையும் நல்லவர்களாக படைத்து விட்டால் கெட்டவர்கள் என்று ஒருவர் இருந்தால்தானே அவர்களை நல்லவர்கள் என்று விரல் காட்டி சொல்ல முடியும். அதற்காகவாவது இந்த துஷ்ட சக்தியான சாத்தான் நான் வாழ்ந்துதானே ஆக வேண்டும்.
நீ சொல்வது உண்மைதான் சாத்தானே. நீ மட்டும் இல்லை என்றால் மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். ஆனால் நீ எப்படியோ அவர்களுக்குள் தீய எண்ணங்களை இறக்கி அவர்களை வாழ்விடாமல் செய்து கொண்டிருக்கிறாய். சரி சரி, இப்போது நீ இங்கே எங்க வந்தாய்? அதை சீக்கிரம் சொல்லிவிட்டு இங்கிருந்து வெளியேறும் வழியை பார். நீ பேச பேச உன்னுடைய தீய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுள்ளே இறங்குவது போல எனக்கு தோன்று.
அதுதானே ஆண்டவனே என்னுடைய பிறப்பின் அவசியம்.
சரி சரி, என்னை எதற்கு காண வந்தாய்? சீக்கிரம் சொல்லிவிட்டு இங்கிருந்து அகலும் வழியை பார்.
பார்த்தீர்களா, உலகை கட்டி காக்கும் உங்களுக்குள்ளேயே நான் இறங்க தொடங்கிவிட்டேன். அதுதான் இந்த சாத்தானின் மகிமை.
சரி சரி, வள வள என்று பேச இது ஒன்றும் தொடர்கதை இல்லை, சிறுகதை. சீக்கிரமாக வந்த வேலையை சொல்லிவிட்டு இங்கிருந்து புறப்படும் வழியை பார்.
இப்படி சொல்கிறேன் என்று தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் ஆண்டவா. நான் என்னுடைய தீய சக்தியால் மக்களை சபலத்துக்கு உள்ளாக்கி அவர்களை பிரச்சனைக்குள் விட்டுச் செல்லவில்லை என்றால் உங்களை நோக்கி யார் வரப்போகிறார்கள்? காப்பாற்று காப்பாற்று என்று உங்கள் காலில் விழுந்து அழுவது நான் கொடுக்கும் தொல்லையால் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நமக்கெல்லாம் மேலிருக்கும் பிரபஞ்ச சக்தி படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய முவ்வேலைகளை மும்மூர்த்திகளாகிய உங்களுக்கும் உங்களுக்கு மொத்த தொல்லையும் கொடுக்கும் துஷ்ட சக்தியான சாத்தானாகிய எனக்கு உங்கள் அனைவரையும் சமாளிக்கும் வேலையும் பிரபஞ்ச சக்தி கொடுத்திருக்கிறது. அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். நம் அனைவருக்குமே ஒரு ஆண்டுக்குள் இவ்வளவு வேலைகள் செய்தாக வேண்டும் என்ற ஒரு நியமம் இருக்கிறது. அப்படி எனக்கு விதிக்கப்பட்ட நியமம் மக்களுக்கு ஆசையை தூண்டி அவர்களை துன்பத்தில் ஆழ்த்துவது. என்னுடைய இந்த நூற்றாண்டின் முதல் வேலையாக ஒரு கடிகாரத்தை வைத்து என்னுடைய ஆட்டத்தை துவங்கப் போகிறேன். இதை உங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு போவதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன்.
கெட்டது என்றைக்கும் நல்லதாக தெரிந்தாலும் கெட்டது கெட்டதுதான் என்பதை என்னால் மனிதர்கள் புரிந்து கொள்ளப் போவதும் இல்லை. அதை புரிந்து கொள்ள விடாமல் நீங்களும் விடப்போவதில்லை. நம் இரு துறைகளுக்கும் இடையே நடக்கும் சண்டை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கப் போகிறது. என்னுடைய இந்த முதல் பேராசையை இந்த நூற்றாண்டில் ஒரு மருத்துவனிடமிருந்து துவங்கப் போகிறேன். உங்களால் ஆனதை நீங்கள் பாருங்கள். அவனை எப்படி வெற்றி கொள்வது என்பது எனக்கு தெரியும்.
இதை நீங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என்ன நடக்கப் போகிறது, முடிவில் என்ன நடக்கும் என்பது எல்லாமே முன்னரே நிர்ணயிக்கப்பட்டது. ஆகவே உன் வேலையை நீ பார், எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
சரி ஆண்டவா, எதை செய்வதாக இருந்தாலும் இதை செய்ய போகிறேன் என்று சொல்லிவிட்டு செய்வதுதான் இந்த தீய சக்தியாகிய சாத்தான் என்னுடைய பாணி. எனவே தான் இதை சொல்லிவிட்டு செய்கிறேன். என் ஆட்டத்தை நீங்கள் இப்பொழுது பொறுத்திருந்து பாருங்கள். ஏண்டா சாய், நீ எல்லாம் டாக்டருக்கு படிச்சியா இல்லை வேற எதுக்காக படிச்சியாடா? என்ன எமர்ஜென்சி சீக்கிரமா சீக்கிரமா நான் உயிர் எடுத்து கூட்டிட்டு வந்து நானும் ஓடி வந்து பார்த்தா எவ்வளோ பிச்சைக்காரனை கூட்டு வந்து படுக்க வச்சிருக்க. இவனுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்தா இவனுக்கெல்லாம் யாரா காசு கொடுப்பாங்க? நம்ம ஹாஸ்பிட்டலில் இவனை மாதிரி ஆளுங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கேவலமான விஷயம். இது கூட தெரியாதாடா உனக்கு?
ஏய் மோகன், உன்னை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உன்னை யாராவது டாக்டர் யாராவது சொல்லுவாங்களா? யூனிஃபார்ம் பார்த்தா காலேஜ் போற பையன் மாதிரி போட்டு வந்துருக்க. ஒரு டாக்டருக்கு ஒரு டிக்னிட்டி இருக்குடா. உனக்கு விஷயம் தெரியாதா? வருஷம் வருஷம் நம்முடைய ஹாஸ்பிட்டலோட ஃபவுண்டரோட பர்த்டே அன்னைக்கு யாராவது ஏழைங்க இல்ல வயசான பிச்சைக்காரங்க இவங்களை கூட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டை ஃபுல்லா கவர் பண்ணி சோஷியல் மீடியால போட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் மைலேஜ் எடுத்துப்போம். இது தெரியாதா உனக்கு? இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், அதனால தான் இந்த பிச்சைக்காரருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட்டு வந்திருக்கோம். இது கூட தெரியாம என்னமோ வாய்க்கு வந்தபடி விளையாட்டு இருக்க.
அதெல்லாம் சரிடா சாய், எது செஞ்சாலும் ஒரு லாஜிக் வேணாமா? ஃபவுண்டர் டே கூட்டு வந்துருங்க, எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண போறீங்க. அட்லீஸ்ட் இவனுக்கு பல லட்சம் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இவன் எழுந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, அதனால நான் பொழைச்சேன்னு சொல்றதுக்காக இவன் தெம்பா இருக்கணும்ல. இவனை பார்த்தா ரோடு ஆக்சிடென்ட்ல அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போன மாதிரி இருக்கான். இவன் எழுந்து என்னடா பதில் சொல்ல போறான்? இவனை நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்கு? நம்ம எது பண்ணாலும் அதுக்கு ஒரு லாஜிக் வேணாமா? அதுக்காக சொல்ல வந்தேன். டேய் சாய், கொஞ்சம் இரு. அவன் கையில கட்டியிருக்கிறது என்ன வாட்சுன்னு கவனிச்சியா? கிராப் டிமாண்ட் ஹாலுசினேஷன் வாட்சுடா. இன்னைக்கு உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான வாட்ச் இதான்டா. சொன்னா நம்ப கூட மாட்டேன். இதோடைய ரேட்டு 450 கோடிக்கு மேல. நீ காலைல தான் நியூஸ்ல பார்த்தேன். இது எப்பறம் இவங்க கைக்கு வந்தது? இவனை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்கான். அது எப்படி இவ்வளோ காஸ்ட்லியான வாட்ச் கட்டிருக்கான்? எனக்கு லிங்கே ஒன்றும் புரியலையே.
சரி டாக்டர் மோகன், கொஞ்சம் டாக்டர் நடந்துங்க, வளவலன்னு பேசிட்டே இருக்காதீங்க. சீக்கிரமா இவனுக்கு ஆக வேண்டிய ட்ரீட்மெண்ட் நம்ம ஆரம்பிப்போம். நம்முடைய வேலை இவன் ஏழையா பணக்காரனா ஃபீஸ் கட்டணும்னு பக்கத்துல நமக்கு அமைச்சிருக்கிற பேஷண்ட்டை நம்ம உடனே ட்ரீட் பண்ணி அனுப்பணும். இதான் நம்முடைய ஒரே வேலை. So be ready.
நீ சொல்றதெல்லாம் ஓகே தான்டா. ஆனா ஆஸ் அ பேஷண்டா நம்மகிட்ட வந்ததுக்கு இவன் நமக்கு ஏதாவது ஒரு பிரசன்டேஷன் கொடுக்க வேணாமா? இவன் ஃபீஸ் இல்லாமல் இங்கே சேர்ந்துருக்கான். ஆனால் இவ்வளோ காஸ்ட்லியான வாட்ச் கட்டியிருக்கான். என்னுடைய அனலிசிஸ்ல இவன் பொழைப்பான்னு எனக்கு ஒன்றும் தோணல. அதனால இந்த அழகான வாட்சை நான் எடுத்துக்க போறேன். அம்புடுதே.
டேய் டேய், நீ செய்யறது ஏதாவது நியாயமா இருக்காடா? ட்ரீட்மெண்ட் வந்திருக்க பேஷண்ட் கிட்ட போய் வாட்ச திருடுறியா? இதெல்லாம் நல்லதுக்கா? எனக்கு ஒன்றும் புரிய.
சரிடா, இப்படி லாஜிக்கா வச்சு போறேன். இவன் ரோட்ல அடிபட்டு செத்து தொலைஞ்சிருப்பான். ஆனா அவனுடைய அதிர்ஷ்டம் நம்ம அவனுடைய பிறந்த நாள்னால இப்போ அவனுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. இவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான். அதனால என்னோட அதிர்ஷ்டம் இவ்வளோ காஸ்ட்லியான வாட்ச் எனக்கு கிடைக்குது. அவ்வளோதான். ஒண்ணுக்கு ஒன்று சரியா போச்சா கணக்கு? உனக்கு தான் நல்லா தெரியுமேடா, எனக்கு ஏற்கனவே கிளப்டோமேனியான்றத சின்ன சின்ன பொருளை திருடுற பழக்கம் இருக்கு. அது வேணும்னு செய்யற திட்டு கிடையாது. என் கையப்பப்பா அரிக்கும். அரிக்கும் போது அதை எடுப்பேன்னு உனக்கு தெரியும் இல்லையா? நான் திருடுறதுனால நான் ஒன்றும் கெட்டவன்லாம் இல்லை. உனக்கு நான் சொல்ல வர லாஜிக் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னமோ செய்டா, நீ செய்யறது எதுவும் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏதோ உன் அதிர்ஷ்டம் இந்த ரூம்ல சிசிடிவி கேமரா வேலை செய்யல, அதனால தப்பிச்சேன். சரி சரி, என்ன வேலை செய்ய விடு.
நீ வேலை செய்யறதுக்கு முன்னாடி நான் என்னுடைய வேலையை நான் பார்த்துடுறேன். இதோ வாட்சை கழட்டிட்டேன். என்ன என்ன என் வாட்சை கழட்டிட்டீங்களா? ரொம்ப thanks தம்பி, ரொம்ப thanks. எடுத்துக்கோங்க, நீங்களே எடுத்துக்கோங்க, நல்லா இருங்க, எடுத்துக்கோங்க. இங்கே என்னடா நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. வாட்ச் எடுத்த உடனே ஐயோ என் வாட்ச் வாட்சுன்னு கத்துவான்னு பார்த்தா கோமா ஸ்டேஜுக்கு போன மாதிரி இருந்தவன் டக்குன்னு கண்ணு முழிச்சு வாட்சை எடுத்துங்க எடுத்துக்கோங்க ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு மறுபடியும் கோமாக்கு போயிட்டானே. இங்கே என்ன நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் ஏதோ மந்திரமாய மாதிரி இருக்கு.
டேய் முட்டாள் டாக்டர், நானும் அதான் சொல்ல வரேன். நம்ம சக்திக்கு மீறி ஏதோ ஒரு அமானுஷமா நடக்குதுன்னா நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பாரு, நம்ம இவனை போட்டு வந்த ரூம்ல சிசிடிவி கேமரா வேலை செய்யல. நீ வாட்சை கட்டுற, அவன் ஐயோ ஐயோ கத்தி ஊரை கூட்டி நம்மள மானத்தை வாங்கிடுவான்னு பார்த்தா வாட்சை எடுத்துக்கிட்டீங்களா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றான். ஏதோ ஒன்று சரியில்லடா, எனக்கு ஏதோ சம்திங் ஃபிஷியா தெரியுது, நீ கொஞ்சம் உஷாரா இரு, என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உண்மையில பார்த்தா நீ தான்டா ரொம்ப சென்டிமெண்ட் நிறைஞ்ச அடி முட்டாள் டாக்டர். எப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம், வேணான்னு விற்றா கூட இன்னைக்கு குறைச்சி குறைச்சி விற்றா கூட 100 கோடி ரூபா போகும் அந்த வாட்ச். இவ்வளோ காஸ்ட்லியான வாட்ச் எனக்கு அவன் கொடுக்குறான் அப்படின்னா நீங்களே எடுத்துங்க தேங்க்ஸ்ன்னு சொன்னால் அதை நினச்சி சந்தோஷப்படாமல் எல்லாத்தையும் சந்தேகப்படுற புத்தியோடு பார்க்குறியடா. இது எப்பவுமே நல்லது கிடையாது. மோரோவர் அவனே பச்சை கொடி காட்டி நீங்களே வாட்சை எடுத்துங்க thank you அப்படின்னு சொல்கிறான்னா நான் திருடலன்ற ஒரு சின்ன சந்தோஷமும் எனக்கு இருக்குது. இது அன்பளிப்பு தான். அதனால் நான் எடுத்துக்கிறதுல எந்த ஒரு வெக்கமோ வேதனையோ படல. நீ வேலையை பாரு, நான் ரூமில் போய் வாட்சை கையில் கட்டி இந்த முழு கண்ணாடி நின்று என்னுடைய அழகை நான் ரசிக்க போகிறேன். நீ வேலையை பாரு, நான் போயிட்டு வரேன். Bye bye.
என்னவோ என் மனசுல சரியில்லைன்னு தோணுது. சரி உன் இஷ்டம், நீ போய் ரூம்ல இரு, நான் இவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு ரூமுக்கு வரேன்.
ஓகேடா, today is a very happy day. சரி நான் ரூமில் இருக்கேன், சீக்கிரம் இன்ஜெக்ஷன் முடிச்சுட்டு சீக்கிரம் ஓடி வா. இந்த வாட்ச் எனக்கு கிடச்சதுக்கு இந்த உலகத்தையும் நான் லக்கியஸ்ட் பர்சன் நினைக்கிறேன். என்ன அழகான வாட்ச். பேக் சைடில் இருக்க ஆலோகிராம் லோகோலாம் வச்சு நெட்டில் வெரிஃபை பண்ணிட்டேன். இது 100க்கு 100 ஒரிஜினல் வாட்ச் தான். இது எனக்கு கிடைச்சது ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயம். இந்த வாட்ச் இவ்வளோ அழகாக இருக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. இதை கையிலே வச்சிருந்தேன். அப்படி இன்னைக்கு நான் நரிமுகத்தில் தான் முடிச்சேன்னு நினைக்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் மூலமாக 450 கோடி மதிப்பில் இருக்கக்கூடிய இந்த வாட்ச் நமக்கு கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. கடவுள் நீனால நமக்குன்னு எழுதி வச்சிருக்கா போல இருக்குது. நாம ஒன்றும் விற்கிறதுக்காக திருடுற ப்ரொஃபஷனல் திருடலாம் ஒன்றும் இல்லை. ஏதோ நமக்கு வாட்ச் மேலே இருக்கக்கூடிய ஒரு கிரேஸு, அதனால இதை எடுத்துட்டோம். பரவாயில்ல, அதான் இருந்தாலும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டானே. அதனால நாம இதை நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை நான் பத்திரமா போற்றி பாதுகாத்து வச்சுப்பேன். இது என்ன வாட்சுக்கு பின்னாடி என்னமோ எழுதிருக்குது? ஹாலோகிராம்லாம் ஓகே, வேல்யூ ஒரு டைம், அதாவது உங்கள் நேரத்தை மதிங்கன்னு ஏதோ பதட்டி வச்சிருக்கு. எவனோ ஒரு பணக்கார கிறுக்கன் கிறுக்கி எழுதி ஒட்டி வச்சிருப்பான் போல இருக்கு. அதனால நமக்கு என்ன வந்தது, இதை நம்ம சேஃபாக வச்சுப்போம்.
எவ்வளோ நேரம் தான் கல்யாணம் பண்ண பொண்ணை பக்கத்துலேயே வச்சு பார்த்துட்டே இருக்க மாதிரி பார்த்துட்டே இருக்குது. அதை கொஞ்சம் கட்டி பார்த்தா தான் அதில் இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். ஐ மீன், நான் வாட்ச் சொன்னேன். சரி, இப்போது நான் வாட்சை என் கையில் கட்டி என் கைக்கு அது எவ்வளோ லுக்கு கொடுக்குதுன்றதை பார்க்க போகிறேன். ஆஹா, நம்ம கையில் கட்டின உடனே எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு டாக்டர் கையில் கட்ட வேண்டிய வாட்சை ஒரு பிச்சைக்காரன் கட்டிட்டு இருக்கான். என்ன செய்யறது, எல்லாம் காலத்தினுடைய கொடுமை. இது நமக்கு தான் அம்சமாக இருக்குது. என்ன வாட்ச் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, முள் வேகமாக ஓடிட்டு இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நம்ம ஏதோ நல்ல மெக்கானிக்கிட்ட கொடுத்து சரி பண்ணுவோம்.
ஹலோ ஹலோ, யார் நீங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்த பேஷண்ட்ஸ்லாம் இப்போ இந்த ரூம்குள்ளெல்லாம் வரக்கூடாது. இது டாக்டர்ஸ் வந்து தங்குற ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா. நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது. போங்க, போய் அங்கே ரிசப்ஷனில் போய் கேளுங்க. நீங்க யாரை பார்க்கணும், என்ன பண்ணணும்னு அங்கே போய் விசாரிங்க. ப்ளீஸ் சீக்கிரம் இங்கேருந்து கிளம்புங்க. டேய் டேய் சாய், என்னடா என்னமோ வளர்ற? எனக்கு நடந்து தெரியலையா? பேஷண்ட்டுக்கு அனஸ்தீசியா கொடுக்கும்போது உனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டியா? என்னமோ வளர்ற பைத்தியம் மாதிரி. டேய் மோகன், நீயாடா? உன் மூஞ்சிடா இப்படி மாறி போச்சு, என்னால நம்பவே முடியலடா. என்னடா ஓவரா ஷாக் கொடுக்குற? எனக்கு ஒன்றும் புரியல, என்னன்னு தெரியல. என் தொண்டை தான் கொஞ்சம் கரகரன்னு மாறிச்சு, கோல்டா இருக்கும். நான் சொன்னா நம்ப மாட்டேன். நடந்திருக்க விபரீதத்தை இங்க இருக்க கண்ணாடியில காட்டுறேன், உன் திருமுகத்தை நீயே பாரு. ஐயோ, இது நானா? என்னால நம்பவே முடியல. நான் பாக்குறது கனவா நிஜமா? இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இது இது என்ன மாதிரியே இல்லையே, எப்படி எனக்கு இப்படி ஆச்சு? இது இது எல்லாத்துக்கும் இந்த இந்த பாழ போன வாட்ச் தான் காரணம் நினைக்கிறேன். இதை கட்டி தூக்கி எறிஞ்சா சரியா நினைக்கிறேன். ஐயோ, நான் என்ன பண்ணி பாக்குறேன், இந்த வாட்சை என்னால கட்டவே முடியல. எல்லாம் அந்த படுபாவி கோமால இருக்க பிச்சைக்காரனால தான் அந்த நிலைமை நினைக்கிறேன். இப்போ நான் அவனை போய் என்ன செய்யறேன்னு மட்டும் கொஞ்சம் பாரு. தம்பி தம்பி, இங்க ஒரு கடை பிச்சைக்காரன் தானே, அவன் எங்கப்பா? அவனை உடனே பார்த்தானுப்பா. அவன் இங்கேருந்து ஓடிட்டு போயிட்டானா என்ன?
நீங்க யார சொல்றீங்க? இந்த பெட்ல ஒரு வயசான பெரியவர் இருந்தாரு, அவரா?
ஆமாப்பா ஆமா, அந்த கண்ணாடி தான் என்ன வஞ்சகமா ஏமாத்தி அவன் கையில இந்த வாட்சை என் கைக்கு மாத்தி விட்டு போயிட்டான். இப்போ நான் திடீர்னு ரொம்ப வயசான மாதிரி ஆயிட்டேன். என்னால ரொம்ப பேச விட முடியல, ரொம்ப பதட்டமாகுது, மூச்சு வாங்குது. எங்கப்பா அந்த புறம்போக்கு?
ஐயா ஐயா, பொறுமை பொறுமை. அவரு ஏமாத்தி வாட்சை உங்ககிட்ட கொடுத்தாரா, இல்ல அவருக்கு தெரியாம அவர் கையில இருந்த வாட்சை நீங்க கட்டி எடுத்துக்கிட்டீங்களா?
அது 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 வந்து அதெல்லாம் ஒழிஞ்சு போதுப்பா. நீ இதெல்லாம் ஏன் கேக்குற? எங்க அந்த கம்நாட்டி? அவன் மட்டும் சொல்லு, அவனை உண்டுல நினைக்கிறேன்.
நீங்க அவனை தேடி எங்கேயும் ஓட வேணாம். அந்த வயசான கிழவனு நான் தான்.
என்ன என்ன சொல்ற? என்னால நீ சொல்றதை நம்பவே முடியல.
ஆமாங்க, நான் பேரசப்பட்டு ஆக்சிடென்ட் ஆகி கிடந்த ஒரு கார்ல இருந்த ஒரு பணக்காரருடைய கையில இருந்து வாட்சை தேடின்னு வந்தேன். ஏதாவது வித்து சந்தோஷமா வாழலான்னு. ஆனா என் கதையே மாறி போச்சு. அதை எடுத்து கையில கட்டின உடனே அந்த வாட்சில் ஓடுற முள்ளு மாதிரி என் வாழ்நாளும் வேகமா ஓடி போச்சு. என்னை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களான்னு இங்க எங்கேயும் ஓடும்போது தான் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தேன். என்ன ஆபத் பாண்டவன் அநாத ரட்சனா வந்து என் கையில இருந்து உங்க பொறாமையினால அந்த வாட்சை கட்டினீங்க. இப்போ என்னுடைய சாபம் உங்களுக்கு வந்துருச்சு. அது சாதாரண வாட்ச் இல்லைங்க, சாத்தானோட வாட்ச். உங்களோட அடங்காத பேராசையினால அந்த வாட்சை என் கையில இருந்து கட்டி எடுத்து நீங்க கட்டிக்கினீங்க.
டேய் டேய், அந்த புறம்போக்கு நீ தானா? ஒழுங்கா மரியாதையா அந்த வாட்சை கேட்டுறா. எனக்கு இந்த வாட்ச் வேணாம்டா. ஒரு நாள் நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போய் கைகாலெல்லாம் உதறும் போது தான் முதுமை என்னன்னு தெரியுது. எனக்கு வேற எதுவும் வேணாடா, என்னுடைய இளமை தான் எனக்கு திரும்பி வேணும். தயவு செஞ்சு இந்த வாட்சை வந்து கட்டுறா, இல்லைன்னா உங்களுக்கு மரியாதை கட்டு போயிடும்.
ஐயா, ஒரே நாள்ல 25 வயசுக்காரன் 80 வயசுக்காரன் ஆனா என்ன ஆகுன்றத நான் நல்லா அனுபவிச்சிட்டேன். அந்த வாட்சோட மாய வலையில திரும்ப நான் விழலாம் விரும்பல. அந்த வாட்சுக்கு நீங்க 1 கோடி கொடுக்குறேன்னு சொல்லுங்களேன், அப்போ கூட எனக்கு வேணாம். எனக்கு ஆண்டவன் கொடுத்த இந்த இளமையை சந்தோஷமா வாழணும், அதான் எனக்கு வேணும். அதை நான் கெடுத்துக்க விரும்பல.
இந்த பணம் வருதுன்றதுக்காக மறுபடியும் நான் கொஞ்சம் கொஞ்சமா சாக முடியுமா? எனக்கு வேணாம் சாமி, ஆளை விடுங்க, நான் கிளம்புறேன்.
டேய் என்னடா என்னென்னமோ வளர்ற, நான் படிச்சது சயின்ஸ், அதை தாண்டி என்னென்னமோ பதட்டேடா, எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
ஐயோ, இந்த சாத்தனுடைய வாட்சை நான் 2 நாள்ல நல்லா அனுபவிச்சிட்டாங்க. யாருக்கெல்லாம் சாத்தான் பேராசை தூண்டி விடுறானோ அவன் கைக்கு இந்த வாட்ச் கிடைக்கும். இந்த மாயவல்ல இருந்து என்னை காப்பாத்தி விட்டீங்கன்னா ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன்.
இப்படி கேட்க கேட்க விட்டா போதும் ஓடி போயிட்டானே. இப்படி நம்ம விட்டு போனா என்னடா ஆகுது? ஏழை குடும்பத்துலலாம் கஷ்டப்பட்டு நீட் எக்ஸாம்லாம் எழுதி ராத்திரி பகலாக படிச்சு பாஸ் பண்ணி டாக்டர் ஆனவன்டா. என் வாழ்க்கையில நிறைய கனவுகள்லாம் இருக்குடா. இந்த 2 நாள்ல என்னால் துடிச்சு இந்த வியாதியில சாவது என்னால் அனுமதிக்கவே முடியாதுடா. எது நான் தப்பிக்கணும், இதுக்கு ஏதாவது வழி இருக்கணும், இந்த வழியை கண்டுபிடிக்கணும். டேய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என் பேரசை தூண்டி விட்டவனே உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன்டா. அவன் தான் போயிட்டானே, இன்னும் புலம்பி என்ன ஆக போகுது? இதுக்கு மேல என்ன செஞ்சா தப்பிக்கலான்ற வழியை மட்டும் யோசிக்கணும். மத்தவனை பத்தி புலம்பி என்ன ஆக போகுது? இதுக்கு ஏதாவது நல்ல வழியை நானே கண்டுபிடிக்கிறேன். இப்படி தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள தலையை விட்டு நானா தேவையில்லாத நிலைமைக்கு வந்துட்டேன். என் நிலைமையை சரி பண்ண நானே தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். கண்டிப்பா எடுக்கிறேன்.
ஐயா, உங்களை பார்க்கவும் பாவமாக தான் இருக்கு. அதனால தான் வெளியே போனவன் உங்க புலம்புல கேட்டு திரும்பி வந்தேன். தினமும் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வாழுறது வாழ்க்கையை வெறுத்து போச்சுங்க. 1 ரூபாய் 2 ரூபாய் இருந்தா ஒரு நாள் வாழ்க்கையை ஓட்டலான்ற சந்தோஷமான நிலைமை ஒரு காலத்துல இருந்தது. ஆனா இப்பெல்லாம் 1000 ரூபாய் கிடைச்சா கூட அந்த காசு பத்த மாட்டேது. அதான் உன்னை ஏதாவது பெருசா அடிச்சு செட்டில் ஆகலான்னு ரோட்டோரத்தில் சுத்திட்டு இருக்கும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் ஆன கார்ல இருந்து இந்த வாட்ச் கிடைச்சது. ஏதோ வாட்ச் கிடைச்சது, இதை வச்சுக்கிட்டு வித்து சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சிருந்தேன். ஆனா ஏதோ ஆசைக்கு வாட்சை கையில கட்ட போய் அது விபரீதமா முடிஞ்சு போச்சுங்க. எப்படியோ அந்த சாத்தா நல்லபடியா உங்க பேரசையை தூண்டி விட்டு இந்த வாட்சை என் கையில கட்டி வச்சான். அவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஒண்ணு மட்டும் சொல்றேங்கய்யா, சாவ போறது உறுதி. ஆனா இவ்வளவு சீக்கிரம் சாவறது ரொம்ப கொடுமைங்க. அதனால எப்படியாவது இருந்து தப்பிக்கிறது வழியை பாருங்க, வேற வழி இல்லை. இல்லைன்னா நீங்க ஒரே நாள் செத்து போறது ரொம்ப உறுதி. உங்களுக்கு ஆயுசு நல்லா இருந்தா தப்பிச்சுக்கோங்க. நான் போயிட்டு வரேங்க.
மோகன், சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. உன்னுடைய ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தேன்டா. ஒரு 80-90 வயசுக்கு வர வேண்டிய எல்லா வியாதியும் உனக்கு இந்த 2 மணி நேரத்துலேயே வந்துருச்சு. எப்படி சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னும் ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே நீ தாங்க மாட்டடா. நீ சும்மா செத்தா கூட பரவாயில்ல, துடிச்சு சாப்பிட்ற. ஆஸ் அ டாக்டர் உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லி தான் ஆகணும். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீயே இந்த ஸ்கேனை பாரு. நான் என்னத்தை பார்த்து என்னதான் கிழிக்க போறேன்? ஒரு 80 வயசுக்காரனுக்கு எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. 2 நிமிஷம் உன்னை உத்து பார்த்துனே இருந்தா நீ யாருன்னு எனக்கு மறந்து போகுது. அந்த நிலைக்கு வந்துச்சு. நீ சொல்றதெல்லாம் நிஜம்தான். எப்படியாவது இந்த பிரச்சனைலேருந்து நம்ம தப்பிச்சே ஆகணும். அதுக்கு என்ன செய்யறதுன்னா நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். சரிடா, எப்படி ஒரு 3-4 மணி நேரத்துக்குள்ள உனக்கு இவ்வளோ வேகமாக ஏஜிங் ஆகுது? ஏதோ படத்தில் டி ஏஜிங்கிறாங்க, ஆனால் உனக்கு ஆப்போசிட்டால போயிட்டு இருக்குது. ஏய், என்னை பார்த்து கேள்வி பண்ணீங்களாடா? என் நிலைமை இப்படி ஆகி போச்சடா. சரி, எனக்கு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு. நீ தான் ஊரில் ரொம்ப பிரபலமான டாக்டர் ஆச்சே. நீ மட்டும் என்ன மரத்தடி ஜோசியனா என்ன? நீயே டாக்டர் தான். தேவையில்லாத பிரச்சனையில் நீயே மாட்டிக்கினேன். நான் என்ன பண்ணுறது? இந்த கடிகாரம் வேற கிருகிருன்னு வேகமாக சுற்றிட்டே இருக்குடா. எனக்கு ஏன் இப்படி வேகமாக சுத்துன்னு ஒண்ணுமே புரியல. டேய் அடிமுட்டாள், இதை யோசிக்கிறதுக்கு கூட உனக்கு தோணல. ஓடுறது கடிகாரம் முள்ளடா, உன்னுடைய ஆயுட்காலம். அது வேக வேகமாக சுத்துது, வேற ஒன்றும் இல்லை. பாரு, நானே டாக்டர் தொழிலை விட்டுட்டு மந்திரம் மாந்திரிகம் சொல்ற ஒரு மந்திரவாதி மாதிரி ஆயிடும் போல இருக்கு. டேய் சாய், நல்லா யோசிச்சுடா, என் டைம் வேகமாக ஓடிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, கைக்கு அழுகி போச்சுன்னா வெட்டுறதுக்கு பெரிய கத்தி வச்சிருப்பல, அதை எடுத்துன்னு வா. என்னது கத்தியா? டேய் டேய், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. கையெல்லாம் வெட்டிக்கிட்டு உன்னாலெல்லாம் சுதந்திரமா வாழ முடியாதுடா. சொல்றத புரிஞ்சுக்கோ, டாக்டர் மாதிரி யோசி, சாமானிய மாதிரி யோசிக்காத. டேய் சாய், நான் எதுவும் ஆத்திர அவசரத்தில் முடிவு பண்ணல, நிதானமாக யோசிச்சு தான் முடிவு பண்ணிருக்கேன். ஒரு மனுஷன் கையெல்லாம் கூட வாழ்ந்துலாம்டா, ஆனா நாளைக்கு செத்துருவோட நிலைமை வந்தா அந்த ஒரு கையில்லாத கூட பெருசா தெரியாது. நீ ஒரு பெரிய டாக்டர் தானே, என் கையை ஒரே வெட்ட வெட்டி தனியா எடுத்து அப்ப வாட்ச் என் கையில தானா கீழே விழுந்துரும், நானும் தப்பிச்சிருவேன். ஏண்டா என்ன டாக்டர் நினைச்சியா இல்ல கசாப்படக்காரன் நினைச்சியா? இதை தனியா வெட்டி கொடு, அதை தனியா வெட்டி கொடுன்னு கேட்கற மாதிரி கேட்கற. எனக்கு அப்படிலாம் எத்திக்ஸ்லாம் விட்டுட்டு வேலை செய்ய முடியாதுடா. உனக்கு உடம்பு சரியில்லை, அது உடம்புல இருந்தா உனக்கு உயிருக்கு ஆபத்துன்னா தான் அதை நான் வெட்டி எடுக்க முடியும். இல்லைன்னா என்னால் எப்படி வெட்டி எடுக்க முடியும்? அட அடிமுட்டாள் டாக்டர், என் உயிரே போயிடும், எனக்கு கையிலனாலும் பரவாயில்லன்னு பேஷண்டான நானே சொல்றேன். ஆனால் நான் சொல்றதை எடுத்துக்காம நீயே அதை வேற லாங்குவேஜில் பேசிட்டு இருக்கடா. மரியாதையா என் கையை வெட்டிடுறா, அதுதான் நான் உயிர் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி. அப்பா நீ சொல்ற வேலைலாம் என்னால் செய்ய முடியாது, வேணா நான் கத்தி கொடுக்குறேன், முடிஞ்சா நீயே வெட்டிக்கோ. இல்ல டாக்டர் அந்த தினம் தினம் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், மறந்து போதாடா. ஒரு பெரிய கத்தி வெட்டி கையெல்லாம் ரத்தமானா கூட பதற மாட்டாங்க. ஆனால் டாக்டர் ஊசி போனோம்னா லேடிஸும் குழந்தைங்களும் எப்படி கத்துறாங்க, அது மாதிரி தான்டா எனக்கு நானே எப்படி வெட்டிக்க முடியும்? முடிஞ்சாலும் கொஞ்சம் நீ வெட்டி விட்றா. ஏண்டா நகத்தை வெட்டுற மாதிரி கையை வெட்டுன்னு சாதாரணமாக சொல்ற, என்னால் அப்படிலாம் செய்ய முடியாது. நான் வேணா கத்தி கொண்டாந்து தரேன், உனக்கு வேணா நீயே வெட்டிக்கப்பா, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். சரிடா சார், உன் நிலைமை எனக்கு புரியுது. நீ கத்தி எடுத்துருவா, நான் கண்ணை மூடிட்டு ஓங்கி ஒரே வெட்ட வெட்டிக்கிறேன். அந்த வாட்ச் கீழே வந்துன்னா என்னோட இளமையும் திரும்பிடும், என்னோட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். சரி, என் கையை இப்போ நானே வெட்டிக்க போறேன். ஆனால் வாட்ச் கீழே வந்தாலும் வர ரத்தம் நிறுத்தணும்ல, அது நிறுத்தலைன்னா அதிலே உயிர் போயிடும். அதனால எல்லா ப்ரிகாஷன் ரெடி பண்ணிட்டியா? நான் இப்போ கையை வெட்டிக்கவா? நான் கண்ணை மூடி ஓங்கி ஒரே வெட்ட வெட்ட போறேன். 1 2 3. ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, வெட்டுறாத வெட்டுறாத, உன் கையில இருக்க வாட்சே மறைஞ்சிருச்சு, அங்க பாரு. வெற்றி வெற்றி வெற்றி. என்னுடைய கவலை கடவுளுக்கு கட்டிடுச்சு போல இருக்கு, அதான் வாட்சை மறைய வச்சாரு. ஆனா என் இளம் என்ன திரும்பவே இல்லையே, நான் என்ன பண்றது? டேய் நீ ஏன் எப்படியா இருக்குன்னு உனக்கு இன்னும் புரியலையா? உன் ரைட் ஹேண்டை பார்த்த லெஃப்ட் ஹேண்ட்ல பாரு, உன் வாட்ச் இடம் மாறி போச்சு. அட கடவுளே, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்னதான்டா வழி? ஒன்றும் நடக்கவே இல்லையே, நம்ம பாய்ச்சா எதுவும் பழிக்கவே இல்லையே. என்னடா இது, வாட்ச் இந்த கையில இருந்து அந்த கைக்கு தான் மாறிச்சே தவிர ஒன்றும் மாற்றமே தெரியலையே. இன்னும் டேன்னு கூப்பிட்றதா, சார்னு கூப்பிட்றதா, தாத்தான்னு கூப்பிட்றதா? டேய் மாற்றம் வரலன்னு நினைக்காதடா, நீ மொத்தமா மாறிட்ட. இந்தா வழக்கம் போல கண்ணாடியே பார். ஐயோ, நான் இன்னும் ஒரு வாரமாவது இருப்பேன்னு பார்த்தா இன்னும் சில மணி நேரத்தில் செத்துருவோம் போல இருக்குதே. என் காதலிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும்? இப்படி ஆகி போச்சே என் நிலமை, நான் என்ன பண்ணுவேன்? ஏய் நம்ம சீரியஸான விஷயத்துக்கு வரோம். நான் கூட இதை சும்மா விளையாட்டா நினச்சிட்டு இருந்தேன். இப்போ உன் வாழ்வா சாவான்ற இடத்துல வந்து நீ நிற்கிற. நீ எப்போ சாத்தானோட பக்கத்துல நிற்கிறியோ சாரி, உன் உருவம் மாறினாலும் அந்த டே தான் கூட முடியும், வேற வழியில. இப்போ நீ வந்து கொஞ்சம் இறைவனுக்கு பக்கத்துல நிக்கணும், அப்பதான் உன்னால சாத்தானை வெல்ல முடியும். ஏதாவது நேர்மையான வழியா தேடு, அப்பதான் அதுக்கு வழி கிடைக்கும். ஐடியாடா, சூப்பரான ஐடியா வந்துருச்சு. இப்போ என் கையில இருக்க வாட்சை நான் யாருக்காவது டொனேட் பண்ணிட்டேன்னா, ஃப்ரீயாக கொடுத்துட்டேன்னா நிச்சயமா நான் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். அதனால நான் யார்கிட்டயா போய் இதை கேட்குறேன். என்கிட்ட இருந்து யாராவது வாங்கிக்கிறாங்கன்னா உடனே என்னுடைய முதுவை போய் என் இளமை திரும்பி வந்துடும்னு நினைக்கிறேன். கையை வெட்டிக்கிறேன் காலை வெட்டிக்கிறேன்னு சொன்னதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லவா. நீ முயற்சி பண்ணி பாரு. இந்த வாட்சை நிச்சயமா யாராவது ஒரு பேராசக்காரன் கண்டிப்பா வாங்கிப்பான். அப்படி வாங்கினாவது நீ தப்பிக்கிறியான்னு பார்ப்போம். ஏங்க, இங்க இருக்க யாருக்காவது இந்த வாட்ச் வேணுமா? எடுத்துக்கோங்க. இது ரொம்ப காஸ்ட்லியான வாட்சு, 450 கோடிக்கு மேலே போகும். உங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க யாராவது இந்த வாட்சை கட்டிங்க.
தாத்தா, உங்களுக்கு என்ன பைத்தியமா? இல்ல எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பைத்தியமாய் தெரியுதா? இவ்வளவு காஸ்ட்லியான வாட்சை யாராவது ஃப்ரீயா தருவாங்களா? என்ன இந்த மாதிரி வயசான ஆளுங்களை வச்சு கூட பிராங்க் பண்றாங்க? என்னால நம்பவே முடியலையே. உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது தாத்தா. கிளம்புங்க, காத்து வரட்டும்.
தம்பி, வளர்ந்த தம்பி, வளர்ந்த தம்பி, இந்த வாட்சு எனக்கு வேணாம்ப்பா. யாருக்காவது இந்த அன்பளிப்பாக கொடுக்குறேன். ரொம்ப காஸ்ட்லியான வாட்சு, உள்ள எல்லாம் டைமண்ட் பதிச்சதுப்பா. இது விலை 450 கோடிக்கு மேலேப்பா. இதை கழட்டி எடுத்துக்கப்பா. எடுத்துக்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு வயசாகி போச்சுப்பா. இந்த வயசான காலத்தில் எனக்கு எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியான வாட்சு? நீ எடுத்துக்கப்பா, சின்ன பையனா இருக்கிற. பணம்னா கூட ஒரு 100 கோடிக்காவது வித்துடலாம்ப்பா, கழட்டிக்கப்பா.
ஏன் தாத்தா, இது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி ஒன்றும் இல்லையே. உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா? 450 கோடின்றீங்க, வாட்சை எடுத்துக்கன்றீங்க, உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஆனால் வாட்சு நான் கூட வாட்சோட அவுட்லுக்லாம் பார்க்கும்போது ஆலோசனேஷன் வாட்ச் மாதிரி தான் இருக்குது. அது டூப்ளிகேட்டாக இருந்தால் கூட எப்படி பார்த்தாலும் ஒரு 1 லட்சமாவது போகும். ஆனால் இது ஏன் எனக்கு நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க? என்னால் இதை நம்ப முடியல. உங்களுக்கு வேணும்னா அதை உங்கள் கையிலேயே கழட்டி கொடுங்க. ஏதாவது ட்ரிக்ஸ் வச்சுருக்கீங்களா ஏமாத்துறதுக்கு? நீங்கள் கழட்டி கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஐயோ தம்பி, புரியாமல் பேசிகிட்டு இருக்கியே, நேரம் போயிட்டே இருக்குதுப்பா. வாட்சை தயவு செஞ்சு கழட்டி எடுத்துக்கப்பா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கப்பா.
தாத்தா, நீங்கள் சொல்கிற இந்த ஏமாளி கதையெல்லாம் எவனாவது புயல் காற்றுல உட்காந்து பொறி தின்னு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லுவேன், அவன் நம்புவான். எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
தம்பி தம்பி தம்பி, என்னப்பா நான் சொல்கிறது யாருமே நம்ப மாட்டேன்றா. ஏய், நான் சாக போகிறது உறுதிதான்டா. நான் எல்லார்கிட்டையும் கெஞ்சி கேட்டோம், யாரும் அந்த வாட்சை வாங்கிக்கிறதுக்கு முன் வரவே இல்லைடா. ஏய், இந்த வெகுஜனத்தோட சைக்காலஜி என்னன்னு நீ புரிஞ்சிக்க மாட்டேன்ற. நீ 50 100ன்னு கொடு நம்புவாங்க, இல்லை 500 1000 கூட கொடுக்குறேன்னு சொல்லு, லைன்ல நின்று அடிச்சு பிடிச்சிட்டு எனக்கு உனக்குன்னு வாங்கிப்பாங்க. ஆனால் மக்களே வாங்க, உங்களுக்கு 5 லட்சத்துல கொடுக்குறேன், 50 லட்சத்துல கொடுக்குறேன், ஏன் இன்னும் உன் நிலமை மாதிரி ஒரு இது விலை 500 கோடி போவோம், 400 கோடி போவோம்னா உன்னை பைத்தியக்காரனை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. மக்களுடைய சைக்காலஜியை நல்லா புரிஞ்சுக்கடா. சரிடா, அந்த ஒரு நிமிஷம் ஆசைப்பட்டதுக்கு நான் இப்படி சீக்கிரமாக சாகணும்னு தலை எழுதியிருந்தா எனக்கு வேற வழியே இல்லை. எனக்கு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எதுவுமே வழியே இல்லையா?
உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்ல. இப்போ கூட எனக்கு தெரிஞ்சு நீ மற்றவங்களை ஏமாற்றி அவங்ககிட்ட வாட்ச் அவங்க தள்ள கட்டணும் தான் பார்க்கறே தவிர மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு அது மூலமாக உனக்கு நல்லது நடக்கணும்னு உனக்கு தோணவே மாட்டேங்குது. சரி, உன் இஷ்டம், என்ன சரியோ செய். நீ என் இடத்துல இருந்து யோசிச்சாதான் என் நிலைமை என்னன்றது உனக்கு புரியும். நீ இவ்வளோ தாராளமாக சொல்றிய, ஏன் வேணா நீ என் கையிலேருந்து வாட்சை கேட்டீங்க, நீ தான் மனிதாபிமானத்தோட நடந்துக்க நடந்துக்க சொல்றல்ல, என்னுடைய இந்த முதுமையை நீ வாங்கிக்கேன்டா. ஏ மோகன், ஒரு விஷயத்த நீ புரிஞ்சிக்க மாட்டேன்ற. எனக்கு என்னுடைய லிமிட்ஸ் என்ன, என்னுடைய ஆசைகள் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். அதை எப்படி கட்டுப்படுத்தணுன்றதும் எனக்கு தெரியும். ஆனால் நீ எல்லாம் மீறி ஆசைப்பட்ட, நீ செஞ்ச தவறுக்கு நீ தானே தப்பு அனுபவிக்கணும். அதை எப்படி நான் அனுபவிக்க முடியும்? இப்போ ஒருத்தன் ஒரு பொருளை திருடிடுறான், திருடிட்டு நான் பொருளை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னா செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை கிடையாதா? அப்படிதான் இருக்கு நீ பேசுறது. அதனால நீ செஞ்ச தப்புக்கு நீ தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அது உன் தலையெழுத்து, அதை யாராலும் மாற்ற முடியாது. நான் மற்றவங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு அதுல இருந்து நீ உன்னை காப்பாற்றிக்க முடியுமான்னு பாருன்னு தான் சொல்றேன். நீ என்னடா என்னையே உன்னுடைய சவக்குழியில வந்து விழுன்ற. இதுக்கு நான் ஒத்து வரலப்பா, நான் என் வழியை பார்த்துக்கிறேன், நீ வழியை பார்த்துக்கோ, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். டேய் கோவப்படாதடா, சாவு என்ன நெருங்குதுன்னும் போது என்ன அறியாம ஏதோ கொஞ்சம் பதட்டுறேன், விடு அப்படி எடுத்துக்கோ. ஏதோ கிழமை வளரான்னு நினச்சிக்காத. உன்னுடைய உயிர் நண்பன் சாப்பிட்ற நிலமையில வளர்றான்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாலுமே என் கஷ்டம் என்னன்றது உனக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சுடா புரிஞ்சுடா, ஒன்றும் கவலைப்படாத. கடவுள் ஒரு ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காருன்னா அதை நல்லபடியாக கண்டிப்பாக முடிப்பார். அவர் முடிக்கிறாரோ இல்லையோ, நம்ம டேரக்டர் சோக முடிக்க எடுத்து போக மாட்டார், நல்ல முடிதான் முடிப்பார். இன்ட்டு கொடுத்துட்டேன், புரிஞ்சிச்சா? அதனால ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
எமர்ஜென்சி எமர்ஜென்சி, இங்க யாரும் இல்லையா ஹாஸ்பிட்டல்ல? டாக்டர் பார்க்கலான்னு வந்தா என் ஹஸ்பண்ட் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. வாங்க வாங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க. டாக்டர்ஸ், நர்ஸ் யாரும் இல்லையா?
ஆ என்னம்மா, என்ன பிரச்சனை சொல்லு என்கிட்ட. நானும் டாக்டர் தான்.
தாத்தா, ஏன் தாத்தா வந்து கடுப்பேத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு விளையாடுறதுக்கு நேரமே கிடைக்கலையா? டாக்டர் பார்க்கலான்னு வந்தா என் ஹஸ்பண்ட் நெஞ்சு பிடிச்சிட்டு விழுந்துட்டாரு. யாராவது வந்து காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா நீங்க வந்து டாக்டர்னு சொல்லி கடுப்பேத்திட்டு விளையாடிட்டு இருக்கீங்க.
ஐயோ உனக்கு நான் எப்படிம்மா சொல்லி புரிய வைப்பேன்? சரி நீ ஓடி போய் உள்ள டாக்டர் யாராங்களா பாரு, அதுக்கெல்லாம் நான் இவருக்கு துணையா இருக்கேன்.
இப்ப சொன்னீங்களே, இது வாஸ்தவமான பேச்சு. கொஞ்ச நேரம் என் ஹஸ்பண்ட் பாத்துக்கோங்க, நான் உள்ள போய் டாக்டர்ஸ் யாராவது இருக்காங்களான்னு பாத்துட்டு வரேன்.
சரிம்மா சரிம்மா, சீக்கிரம் போ. அட என்ன அதிசயம், நம்ம ஏற்கனவே இருந்த பழைய முதுமை முகம் வந்துருச்சே. என்னால் நம்ப முடியல. கொஞ்சம் நாள் நினைச்சதுக்கேவா கடவுள் நமக்கு பாதி ஆயில திருப்பி கொடுத்துட்டாரு. கடவுள் உண்மையிலே ரொம்ப பெரியவர் தான். ஐயா கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாக்டர்ஸ் வந்துருவாங்க, உங்களை காப்பாற்றிடுவாங்க. நீங்க எந்த கவலையும் படாதீங்க,
என்னால் முடியலங்க, எனக்கு நெஞ்சு வலிக்குதுங்க, என்னால் முடியல, என்னை காப்பாத்துங்க.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமா வந்துருவாங்க. என்ன இவன் கண்டிப்பாக செத்துருவான் போல இருக்கு. இவனை என்ன செய்யலாம்? இவன் கையை வச்சு நம்ம வாட்சை கட்டி பார்ப்போமா? வந்துச்சுன்னா நம்ம கையில இருக்க வாட்ச் இவன் கைக்கு போட்டோம்னா இவன் நேரத்தில் கண்டிப்பாக செத்துருவான். நம்மளும் இளமைக்கு திரும்பி போயிடலாம்.
யோ யோ, என்னையா பண்ற? டாக்டர் ஏதாவது வருவான்னு பார்த்தா என் கையை பிடிச்சி என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? நீ வேற மாதிரி ஆளா? என்னையா பண்ற? மரியாதையா கையடியா? எனக்கு நெஞ்சு வலிக்குதே. ஐயோ, இவன் வேற கையை வச்சு என்னமோ பண்றானே.
நான் என் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு சாப்பிட்ற நேரத்தில் போறான்னா இவன் சாப்பிட்ற நேரத்தில் என்னை பற்றி தப்பு தப்பா என்னமோ பேசுறானே, நான் என்ன செய்வேன்? இவன் கையை எப்படி கைட்டு வைக்கிறது? தம்பி நல்லவனா மாற போறியா, இல்லை என்ன மாதிரி மாற போறியா? சீக்கிரம் முடிவு பண்ணு. உனக்குள்ள கெட்ட எண்ணம் வெளியே வருது. அப்ப நான் உன்கிட்ட வந்துகிட்டே இருக்கிறேன்.
ஐயோ வேணாம் வேணாம், நீ போயிடு. கொஞ்ச நேரம் கூட உன்ன மாதிரி என்னால் இருக்க முடியாது. தயவு செஞ்சு இங்கே போயிடு, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு. நான் நல்லவனாவே இருந்துடுறேன். நீ போயிடு, நீ போயிடு. என் உயிரை நான் காப்பாத்துறேன். நான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
சரிப்பா, உன் பேச்சை நான் நம்புறேன். திரும்பவும் உனக்குள்ள சாத்தாங்குணம் வந்தது, நீ என்ன மாதிரி மாற வேண்டியதுதான் காலத்துக்கு நிரந்தரமா. மறந்துடாத, நல்லவனாயிரு, உனக்கு நல்லதே நடக்கும். நான் கிளம்புறேன்.
நான் செத்தாலும் பரவாயில்ல, இவர் பழிச்சா போதும், இவர் பழிச்சா போதும், இவர் பழிச்சா போதும்.
ஐயா, என்னால் நம்பவே முடியல. நீங்கள் டாக்டரா? எனக்கு நெஞ்சு வலி குறைஞ்சிடுச்சுங்க, பழைய மாதிரி நல்லாயிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐயா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குணமாயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தாராளமாக திரும்பி போகலாம்.
அதெல்லாம் சரிப்பா. இப்போ எமங்கிட்ட இருந்து ஒருத்தர் என்ன காப்பாற்றி கூட்டின்னு வந்தாரு, அவர் எங்க? நீ யாரு? எனக்கு ஒன்றும் புரியல, ஒரே மயக்கமா குழப்பமா இருக்கு.
ஏங்க உங்களை காப்பாற்றுனேன் அந்த வயசான பெரியவர் நான் தாங்க. என்ன என்னமோ உளறிட்டு இருக்கீங்க?
என்ன நான் உளறேனா? என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
டேய் சாய், இவரை இந்த கிழவன் தான் காப்பாத்தினு நீயாவது கொஞ்சம் அவருக்கு புரியுற மாதிரி சொல்ற.
டேய் மோகன், செத்தஸ்கோப் தூக்க வேண்டிய இந்த டாக்டரை பாதி நேரம் கண்ணாடி தூக்க வச்சியாடா. அவரு சொல்றது ஒன்றும் தப்பு இல்லை, அவரு கரெக்டாக தான் பேசுறாரு. நீ ஏன் மூஞ்ச கண்ணாடியில் பாரு, நீ பழையபடி பழைய மோகனாவே மாறிட்டடா. அதுக்கு காரணம் உன்னுடைய மனசு நல்ல மனசா மாறினது தான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்டா. நான் கண்ணாடியெல்லாம் பார்க்க விரும்பல. எனக்கே மற்றவங்களுக்கு நல்லது செய்யும்போது ரொம்ப இளமையாக ஃபீல் ஆகுது. அதனால நான் நிச்சயமாக இளமைக்கு தான் திரும்பிட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லா புரியுது. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக்டர்ஸ் ஆகிய நாம இனிமே எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லாருக்கும் சமமாக உழைப்போம். பேராசை இல்லாமல் ஒரு புது உலகத்தை படைப்போம்.
மறுபடியும் சாத்தானோட வாட்ச் மாதிரி வேற ஏதாவது உனக்கு ஒன்று கிடைச்சா என்னடா பண்ணுவ?
என்ன நடக்கும்ன்றது என் வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்களா? இனிமேல் அந்த மாதிரி எந்த பேராசையிலும் நான் ஈடுபட மாட்டேன். அந்த வாட்சோட விலை 450 கோடியாக இருந்தாலும் அதனுடைய மாய வலையில நான் சிக்கவே மாட்டேன்.
தம்பி, அது என்ன 450 கோடி வாட்சு? அதை எனக்கு கொடுங்களேன். நீங்கள் பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு பணம் மட்டும் இருந்தால் போதும், வேற எதுவும் வேணாம்.